பெரியவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று காலை நேரத்தில் நமக்கு உணவு அளித்திருப்பவர்கள் பெங்களூரை சேர்ந்த திருமதி உதயா மற்றும் திரு வினோத் குடும்பத்தினர் நமக்கு இந்த காலை நேர உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் எந்த நல்ல நோக்கத்திற்கு நமக்கு உணவு வழங்குகிறார்களோ அந்த நல்ல நோக்கங்களும் எண்ணங்களும் நிறைவேறும்படியும் அவர்கள் குடும்பம் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டியும் நாம் ஒரு நிமிடம் நம் தலைகளை தாழ்த்தி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். திருமதி உதயா வினோத் அவர்கள் குடும்பம் எல்லா வளங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழ்க என வாழ்த்துவோம். நூறாண்டு காலம் வாழ்க. பொதுவான பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். அனைவருமாக சேர்ந்து குடும்பத்தாரை வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்தலாம். வாழ்க வளமுடன்.